ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் வாழ்ற மொத்த பாம்பு இனங்களிலே மிக அதிக விஷமுள்ள பாம்பு எதுன்னு தெரியுமா? அதுதான் இந்த இன்லேண்ட் தைபான், அதாவது தமிழ்ல உள்நாட்டு தைபான். இந்த உலகத்தில் வாழ்ற பாம்புகளிலே இதுதான் அதிக விஷமுள்ளதான். அதாவது ஒரே கடியில கிட்டத்தட்ட நல்லா வளர்ந்த நூறு மனிதர்கள் கொல்லக்கூடிய சக்தி இருக்கான். அப்பெல்லாம் யோசிச்சு பாருங்க, இதோட விஷம் எவ்வளவு வீரியமா இருக்கும்னு. உண்மையிலே இதுக்கு முன்னாடி ராஜநாகம் பாம்பு தான் இந்த உலகத்திலே அதிக விஷமுள்ள பாம்புன்னு நினைச்சேன். ஆனா ராஜநாகத்தை விட பல மடங்கு விஷமுள்ளதுதான் இந்த இன்லேண்ட் தைபான். இந்த உலகத்துல மொத்தம் அறுநூறு பாம்புகள் இருக்கான். அதுல இருநூறு மட்டும்தான் விஷப்பாம்புகளாம். அப்படிப்பட்ட இந்த விஷப்பாம்புகளே முதலிடத்தில் இருக்கிறது தான் இந்த உள்நாட்டு தைபான். இதுக்கு இன்னொரு பேர் இருக்கான், கடுமையான பாம்பு. இந்த பாம்பு ஆஸ்திரேலியா பகுதியில் சேர்ந்தது. ஆஸ்திரேலியாவில் பல பகுதிகளில் இந்த பாம்பை காணலாமா? ஸ்கூல் ஆஃப் கெமிஸ்ட்ரி பிரிஸ்டல் பல்கலைக்கழகத்தின் கூற்றுப்படி இந்த பாம்போட விஷத்தை கணக்கிட்டு இருக்காங்க. இந்த இன்லேண்ட் தைபான் ஒரே கடியில கிட்டத்தட்ட நூத்தி பத்து மில்லிகிராம் விஷத்தை செலுத்துமா. உங்களுக்கு இன்னும் துல்லியமா சொல்லணும்னா இதோட ஒரு கடியில உள்ள விஷத்தோட அளவு நூறு மனிதர்கள் கொல்லக்கூடுமா. இது ஒரே கடியில ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் எலிகளை கொல்லக்கூடிய விஷம் இருக்கான். இந்த பாம்பு ஆஸ்திரேலியாவில் மக்கள் நடமாடும் பகுதியில் காண முடியாதான். ஆஸ்திரேலியாவின் வெளிப்பகுதியில் உள்ள காடுகளுக்கு மட்டும்தான் காணப்படுமா. ஏன்னா இந்த உள்நாட்டு தைபான் மனிதர்களோட நடமாட்டத்தை விரும்புறது இல்லையா. இவ்வளவு விஷப்பாம்பா இருந்தாலும் இதால் அதிகமான மக்கள் கொல்லப்படல. இதுக்கு காரணம் இது அவ்வளவு எளிதில் தாக்காதான். நேரடியாக தாக்கப்பட்டாலோ அச்சுறுத்தப்பட்டாலோ மட்டும்தான் பயங்கரமா தாக்குமா. அது மட்டும் இல்லாம இது மிகவும் நீளமான பாம்பும் கூட, கிட்டத்தட்ட எட்டு அடி நீளம் வரைக்கும் வளருமா. இந்த பாம்போட விஷம் எவ்வளவு ஆபத்தானதுன்னா ஒரு ராஜநாகத்தோட விஷத்தோட இதோட விஷம் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதான். ஒருவேளை இந்த பாம்பு உங்களுக்கு கடிச்சா தலைவலி, வயிற்று வலி, குமட்டல், வாந்தி மற்றும் உடனடி பக்கவாதத்தை ஏற்படுத்திடுமா. ஒரு ராஜநாகம் கடிச்சா கூட ஒரு மணி நேரத்துக்குள்ள காப்பாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த உள்நாட்டு தைபான் கடிச்சா வெறும் அரை மணி நேரத்துக்குள்ள நீங்க சரியான சிகிச்சை அளிக்கலனா கண்டிப்பா இறப்பு. பொதுவாக அது கடிச்சா உடனடி மூச்சு திணறதுனால தான் அதிகமான இறப்பு ஏற்படுமா. அது மட்டும் இல்லாம இந்த பாம்பு பத்தி சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப வேகமான பாம்பு மற்றும் சுறுசுறுப்பான பாம்பா. இந்த உள்நாட்டு தைவான் பாம்பு தீவிர துல்லியத்தோட ஒரே நொடியில தாக்கக்கூடியதான். அந்த அளவுக்கு வேகமா தாக்குமா. அது மட்டும் இல்லாம ஒரே தாக்குறதுல பல முறை கடிக்குமா. அது கடிக்கிற ஒவ்வொரு கடியிலுமே விஷம் இருக்குமா. ஏன் இந்த பாம்போட விஷம் எவ்வளவு வீரியமா இருக்குன்னா ஒரு கட்டு விரியன், நல்ல பாம்பு, ரேட்டில் ஸ்னேக் போன்ற பாம்புகளுக்கு மைக்கோடாக்சின் விஷம் இருக்கு. அதே சமயத்துல ராஜநாகம், கருப்பு மாமா போன்ற பயங்கரமான பாம்புகளுக்கு நியூரோடாக்சிங்கிற விஷம் இருக்கு. ஆனா அதே சமயம் அந்த உள்நாட்டு தைபானுக்கு நியூரோடாக்சின், மைக்ரோடாக்சின், அதோட புரோகோ ஆகுண்டஸ்ங்கிற விஷமும் மூணு விஷமும் கலந்து இருக்கு. அதனாலதான் இதோட விஷம் இவ்வளவு வீரியமா இருக்கு. இந்த வகை பாம்பு நீண்ட முடியில கொண்ட பாலூட்டி மற்றும் பிளேக் எலிகள் தான் அதிகமா உண்ணுமா. Most venomous snake in the world. இந்த உலகத்திலேயே அதிகமான விஷம் கொண்ட பாம்புனா அது இந்த உள்நாட்டு தைபான் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.